இந்து பரிவார் கூட்டமைப்பு, தமிழ் மாநில சிவசேனா, அகில பாரத அனுமன் சேனா மற்றும் சிவசேனா கட்சி இணைந்து விநாயகர் சதுர்த்தி விசர்ஜன ஊர்வலம் மற்றும் பொதுக்கூட்டம் தமிழ் மாநில சிவசேனா கட்சியின் மாநில பொதுச் செயலாளர் எஸ் கவி என்ற ஜெயக்குமார் தலைமையில் சிறப்பாக நடைபெற்றது. இந்த பொதுக்கூட்டத்தில் அகில பாரத அனுமன் சேனாவின் மாநில இளைஞரணி தலைவர் பூண்டி டி எஸ் செந்தில் மற்றும் சிவசேனா கட்சியின் திருப்பூர் மாவட்ட தலைவர் ஜே மணிகண்டன் ஆகியோரின் முன்னிலையில் நடைபெற்றது. தமிழ் மாநில சிவசேனா கட்சியின் திருப்பூர் மாவட்ட தலைவர் அன்பு என்ற அன்பழகன் வரவேற்புரை நிகழ்த்தினார். இவ்விழாவில் இந்து திராவிட மக்கள் கட்சியின் தேசிய நிறுவன தலைவர் கோ ரமேஷ் பாபு எழுச்சியுரையாற்றினார். மேலும் இவ்விழாவில் தமிழ் மாநில சிவசேனா கட்சியின் மாநில தலைவர் ஆர் கோபி மற்றும் இந்து சமத்துவ கட்சியின் நிறுவன தலைவர் உழைப்பாளி வி பூபாலு ஆகியோர் சிறப்புரையாற்றினார்கள். மேலும் அகில பாரத அனுமன் சேனா கட்சியின் நிறுவன தலைவர் எஸ் வி ஸ்ரீதரன் பேருரையாற்றினார். அகில பாரத இந்து மகாசபாவின் மாநில இளைஞரணி தலைவர் வல்லபை பாலா, சிவசேனா கட்சியின் சிண்டே அணி மாநில துணைத் தலைவர் பூக்கடை எஸ் ஆனந்த், இந்து மக்கள் எழுச்சி பேரவை கட்சியின் நிறுவன தலைவர் ராதா சுதீஷ் மற்றும் காசிப்பாளையம் கருப்பு ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு விழா வெற்றியடைய வாழ்த்துரை வழங்கினர். மேலும் இந்த விழாவில் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்துக் கொடுத்த காவிப்படை நிர்வாகிகளும் தக்க பாதுகாப்பு வழங்கிய காவல்துறை அதிகாரிகளுக்கும் சிறப்பாக ஒளி ஒலி அமைத்து கொடுத்த பிரியா சவுண்ட் சர்வீஸ் ஆகியோருக்கு தமிழ் மாநில சிவசேனா கட்சியின் மாநில செயற்குழு உறுப்பினர் பி பெரியசாமி மற்றும் அகில பாரத அனுமன் சேனாவின் பூண்டி நகர தலைவர் பூண்டி வி ஜி வி ரவி ஆகிய இருவரும் நன்றியுரையாற்றினார். பொதுக்கூட்டத்தின் முடிவில் விநாயக பெருமானின் விசர்ஜன ஊர்வலமானது அகில பாரத அனுமன் சேனா கட்சியின் நிறுவன தலைவர் எஸ் வி திரு ஸ்ரீதரன் காவி கொடியை அசைத்து ஊர்வலத்தை துவக்கி வைத்தார்.